மனசு சொல்றத நிறைய கேட்பாங்க. ரொம்ப வந்து சாஃப்ட் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட். ஒரு குடும்பத்துல ஒரு கடக ராசி அம்மா அமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு பெரிய பிளஸ் எதுவுமே இல்லை. எதனால நீ கெட்ட அப்படின்னா நோறுனால கெட்ட அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வாயினால கெடுவோம். அதனால கொஞ்சம் வாயை சைலண்டா இருந்துக்கும். நம்ம வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம், வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது உங்களுக்கு இருக்கு இல்லைங்களா? நம்மளுக்கு ஆரோக்கியத்துல நிறைய குறைபாடு இருக்கு இல்லைங்க. அது கொஞ்சம் தொடரதாங்க செய்யும். இந்த மாதமும் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது இருக்கும். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப செலவு அப்படின்றது இருக்கும். வருமானம், செலவு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் ஓடிட்டே தான் இருக்கும். ஒரு டைலமால ஒரு ஆசிலேஷன்லேயே இருந்தாலும் நம்மளுக்குன்ற மரியாதை கிடைக்க தான் செய்யும். நம்ம பேச்சுக்கு 4 பேர் மதிக்க தான் செய்வாங்க. 1000 பேர் மதிப்பாங்க அப்படின்றதுல 4 பேரான அட்லீஸ்ட் மதிப்பாங்க. Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதத்தினோட கிரக பெயர்ச்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பெயர்ச்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகத்திலோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் 100% ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியே வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் 19ஆம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடக ராசி. கடக ராசினாலே புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், இந்த நட்சத்திரங்கள் கவர் ஆயிடும். பொதுவா கடக ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசு சொல்றத நிறைய கேட்பாங்க. ரொம்ப வந்து சாஃப்ட் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட். ஒரு குடும்பத்துல ஒரு கடக ராசி அம்மா அமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு பெரிய பிளஸ் எதுவுமே இல்லை. குழந்தைங்களுக்கு என்ன வேணும் பார்த்து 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 செய்வாங்க. ஹஸ்பண்ட்க்கு என்ன வேணும் பார்த்து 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 செய்வாங்க. மாமியாருக்கு, மாமனாருக்கு, இப்படி எல்லா உறவு முறைகளையும் பர்ஃபெக்டா பார்த்துக்கோங்க. ஆனா என்ன அப்படின்னா, பெருசா அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்க பார்த்து பார்த்து 100% செய்யறாங்க அப்படின்னா 10% கூட திருப்பி யாரும் செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் எதிர்பார்க்காம எல்லாருக்கும் உதவக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இந்த கடகராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பெயர்ச்சி பலன் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதாவது என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த பொசிஷன்ல இருக்காங்க, அதை பொறுத்து தான் பலன் அமையும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம், சரிங்களா?
ஜென்ரலா வந்து பாருங்க, இப்ப இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி நான் ஆல்ரெடி சொன்னேன் சூரிய பெயர்ச்சி. அப்ப ரெண்டாம் பாவத்துல என்ன இருக்குன்னா சூரியன் உட்கார்ந்துட்டு இருக்காரு. சூரியன் யார் கூட? சுக்கிரனோடையும் புதன் கூடயும் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஐயோ புதன் வக்ரமா, ஒன்றும் பெருசா ப்ராப்ளம் இல்லை, don't worry. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, மூணாம் பாவத்துல இந்த ரெண்டாம் பாவத்துல இருந்து ஆவணி மாதம் 8ஆம் தேதி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் வந்து ரெண்டாம் பாவத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி மூணாம் பாவத்துல கேதுவோட பாபரோட வந்து உட்காருவார். சுக்கிரன் நீச்சம் மாறுகிறார். அங்க புதன் வக்ரம், இங்க சுக்கிரன் நீச்சம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம் அஷ்டம ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் அஷ்டமத்துல இருக்காரு, அவர் வக்ரகதியில தான் இருக்காரு. இருந்தாலும் நம்ம வாய்க்கு பெருசா ஒரு திண்டுக்கல் பூட்டு போட்டுக்கணும். ஏன்னா வாயினால கெடுவோம். எதனால நீ கெட்ட அப்படின்னா நூறு கெட்ட அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வாயினால கெடுவோம். அதனால கொஞ்சம் வாயை சைலண்டா இருந்துக்கும், ஓகேங்களா? பேசணும்னு நிறைய தோணும். சனி பகவான் நம்மள பேச வைப்பாரு, பேச வேண்டாம், ஓகே, இதுவும் கடந்து போகும், விட்டுருங்க, பெருசா இல்லை, லைட்டா தான். ஒன்பதாம் பாவத்துல பாகிஸ்தானத்துல ராகு பகவான், 11ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகம் பெற்றிருக்காங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் பாவத்துல இருந்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவம் விரயஸ்தானத்துக்கு வந்துருவார், ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதத்தினோட பெயர்ச்சி. ஆரம்பத்திலேயே வந்து நான் வந்து சூரியனோட பெயர்ச்சியும் புதன் பகவானோட பெயர்ச்சியும் சொல்லிட்டேன். சரி, புதன் வந்து என்ன பண்ணுவாரு? அவர் வந்து ஜாப், ப்ரொஃபஷன், கேரியர் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்ச நாளா ஒரு விஷயம் இருந்துச்சு பாத்தீங்களா, நிச்சயமற்ற தன்மை. என்னங்க எங்க கம்பெனில பல பேர் எடுத்துட்டாங்க, எனக்கு முன்னாடி இருக்க பர்சனாலிட்டிஸ் வரைக்கும் எடுத்துட்டாங்க, தூக்கிட்டாங்க ஆளு. ஏன்னா ஃப்ரெஷர்ஸ் எங்களுக்கு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஃப்ரெஷர்ஸ் பசங்க எங்களை விட ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க, நல்ல திறமைசாலி பிள்ளைங்களா வருதுங்க. இல்லை எங்களோட கம்மியா கூட இருக்கலாம், எப்படின்னு தெரியாது. பட் இருந்தாலும் நாங்க செய்யற வேலையை நாங்க 50,000 கொடுத்து எங்களுக்கு வேலை வாங்குறாங்கன்னா பிள்ளைங்களை ஒரு 5,000 12,000, சின்ன வயசு பசங்களே 20,000 கொடுத்து வேலை வாங்கிறாங்க. பசங்க ஓடி ஓடி செய்யறானுங்க, ஓடி ஓடி செய்யுதுங்க பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி நிறைய கம்பெனிஸ்ல இருக்கு பாத்தீங்களா. இந்த நிலைமையில தான் நீங்களும் இருப்பீங்க. எடுத்துருவாங்களோ, வேலை போயிடுமோ, நம்ம வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம். வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது உங்களுக்கு இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்தி அப்படின்றது இல்லாம இருக்கு இல்லைங்களா? அந்த கவலை அப்படின்றது இருக்கு. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சுதாரிக்குங்க, கவலைப்படாதீங்க. அந்த நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது இருந்துச்சுன்னாலும் உங்களை வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த குரு பயிற்சியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறுதல் பரிசு அப்படின்னு தான் சொல்லலாம். சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய டிராபேக் கிடையாது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். உங்களை வரைக்கும், உங்களுக்கு முன்னாடி வரைக்கும் தூக்கலாம், உங்களை தூக்க மாட்டாங்க. அந்த நிச்சயமற்ற தன்மைன்றது இருந்தாலும் பெருசா அதை வச்சு கவலைப்படாதீங்க. வழிபாடு அப்படின்றது பண்ணுங்க. வழிபாடுலயும் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட வழிபாடு பண்ணுங்க, வேலை வந்து காப்பாற்றப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சரி. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆரோக்கியத்துல நிறைய குறைபாடு இருக்கு இல்லைங்க. அது கொஞ்சம் தொடரதாங்க செய்யும். இந்த மாதமும் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது இருக்கும். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப செலவு அப்படின்றது இருக்கும். வருமானம், செலவு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் ஓடிட்டே தான் இருக்கும். ஜெனரலா வந்து பாருங்க, இந்த மீனம், தனுசு, கும்பம், கடகம்லாம் ரொம்ப திருப்திகரமா இல்லை. பட் இருந்தாலும் மட்டமாவும் இல்லை. ஸோ ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் தொடரும். ஆரோக்கியத்துல குறைபாடு அப்படின்றது இந்த மாதமும் தொடரதான் செய்யும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆரோக்கியமானா இருக்கட்டும், உத்தியோகமானா இருக்கட்டும், முருகப்பெருமானோட காலை கெட்டியா புடிச்சுக்கோங்க. நிறைய விஷயத்த முருகரா பார்த்து நிறைய நல்லது செஞ்சுடுவாரு. கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? நம்புங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து ஃபேவரா இருக்காரு. ஓகேங்களா? சூரிய பகவான் ஃபேவரா, அந்த புதன் வக்ரம் அப்படின்றதுனால அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு 19 வரைக்கும் ஒரு ஆசிலேஷன் இருக்குங்க. 19க்கு அப்புறமே நல்லா ஆயிடும், கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் சூரியன் வந்து நல்லா இருக்கிறதுனால என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரணகலத்துலயும் ஒரு குதூகலம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி நம்மளோட சொல்வாக்கு செல்வாக்கு ஒரு டைலமால ஒரு ஆசிலேஷன்லேயே இருந்தாலும் நம்மளுக்குன்ற மரியாதை கிடைக்க தான் செய்யும். நம்ம பேச்சுக்கு 4 பேர் மதிக்க தான் செய்வாங்க. 1000 பேர் மதிப்பாங்க அப்படின்றதுல 4 பேரான அட்லீஸ்ட் மதிப்பாங்க. ஸோ அந்த சொல்வாக்குக்கும் செல்வாக்குக்கும் எந்த பங்கமும் இருக்காது அப்படின்னு சொல்ல வரேன். அது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஆனா ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவா நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது கூட நம்ம நிறைய விஷயம் பேசிடலாம். நாளும் கோளும் நட்சத்திரமும் நல்லா இல்லை அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் ஷேர் பண்ணக்கூடாது. பொதுவாக வந்து பாருங்க, உங்களோட சீக்ரஸியை ஷேர் பண்ணாதீங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, நாளும் கோளும் நட்சத்திரமும் செய்யற மாதிரி நல்லது நல்லவங்க கூட செய்ய மாட்டாங்க அப்படிம்பாங்க. அவங்க சரியில்லை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட சீக்ரஸிஸை ஷேர் பண்ணக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. கடகம் வந்து நல்லா பேசினா ஓன்னு அழுது எல்லாத்தையுமே சொல்லிடுவீங்க. தயவு செஞ்சு ஒரு சீக்ரஸி அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்குது உங்க லைஃப்ல அப்படின்னா don't share it to anybody அவர் தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, செவ்வாய். செவ்வாயினோட ஒரு பொசிஷன் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்ஃபிளிக்ட்ஸுங்க. நீ பிரியால நான் பிரியாலா அப்படின்ற மாதிரி ஒரு அடமண்டான ஆர்கியூமெண்ட் அப்படின்றது ஒரு மனக்கசப்பு, ஒரு மனசஞ்சலம், ஒரு அந்யோன்யம் இல்லாத தன்மை அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்குங்க. ஓகேங்களா? பிள்ளைங்க ரீதியாகவும் வந்து பாத்தீங்கன்னா, என்னப்பா வாழ்க்கை, வெளியே இருந்தா நல்லா இருக்குப்பா, வீட்டுக்கு போனா பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, பிள்ளைங்க பொண்டாட்டி தான் சரியில்லை, பிள்ளைங்களாவது சொல் பேச்சு கேட்கும், பிள்ளைங்க ரீதியான மன சஞ்சலம் இல்லாம மன சந்தோஷம் இருக்குமான்னு பார்த்தா அதுவும் இல்லைப்பா. அது வந்து ஒண்ணு வட துருவம் இருக்குது, ஒண்ணு தென் துருவம் இருக்குது, பொண்டாட்டி ஒரு, அதாவது எப்படி இருக்குன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒரு வீட்டுல 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேரும் வந்து ரொம்ப அட்டாச்சா ரொம்ப அந்யோன்யமா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் வியர்டா பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த காலகட்டம் இந்த மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அன்பு மேலோங்காது, ஈகோ மேலோங்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போயிடுங்க. விட்டு கொடுத்துட்டவங்க கெட்டு போறது இல்லை. ஸோ எல்லா ஆஸ்பெக்ட்லையும் நீங்க வந்து கடகராசி அன்பர்கள், ஜென்னா இருந்தாலும் சரி, கடகராசி அன்பர் லேடியா இருந்தாலும் சரி, எல்லா விதத்தையும் விடு போட்டோம், இதுவும் கடந்து போகும். ஓகே, நீ ஓடணும்னு நினைக்கிறியா, எவ்வளவு தூரம் ஓடுவ ஓடு, உன் கால் வலிக்கும் போது உட்காருவல்ல அப்படின்ற கதையா எவ்வளோ நீ கோவப்படுறியோ கோவப்படு, எவ்வளோ அட்டகாசம் பண்றியோ பண்ணு, நான் எல்லாத்தையும் பார்ப்பேன் அப்படின்னு விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இனிய மாதம். ஓகேங்களா? சுக்கிரனோட ஒரு நீச்சம், பாபரோட கன்ஜங்ஷன் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் நம்மளுக்கு நிறைய திங்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரி ரிப்பேர், ஒரு அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ். அது நல்லா தாங்க டிவி ஓடிச்சு, திடீர்னு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ஆயிடுச்சு. ஒரு வாங்கி ஒரு 3 மாதம் தாங்க ஆகுது, 40,000 ரூபாய் கொடுத்து டிவி வாங்கினேன், உள்ள வந்து கப்புன்னு பிக்சர் டியூப் போயிடுச்சுங்க நாங்கள் சொல்றாங்க அப்படின்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு செலவுகள் வரும். வீட்டில் இருக்க திங்ஸ் வந்து ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகும், டிவி ரிப்பேர் ஆகும், வண்டி ரிப்பேர் ஆகும், ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆகும். சின்ன சின்ன விபத்துகள் அப்படின்றது வரும். ஓகேங்களா? சின்ன சின்ன விபத்துகள், பெரிய லெவல்லாம் யோசிச்சு பயப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயம், இப்போ ஏதோ நடந்து போகிறோம், கால் சுளுக்கு பிடிச்சிச்சு, ஸ்ப்ரெயின் ஆயிடுச்சு, அதுக்கு ஒரு 2 நாள் வந்து நம்ம மூவ் தடவி வைத்தியம் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி சின்ன சின்ன விபத்துகள் அப்படின்றது வரும். நான் சொன்ன சின்ன சின்ன அட்வைஸை கடக ராசி அன்பர்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க. இந்த மாதம் ரொம்பவே ஹாப்பியாக நீங்கள் மூவ் ஆன் பண்ணிடலாம். ஆஸ் யூஷுவல் எப்படி மூவ் ஆன் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த மாதமும் மூவ் ஆன் பண்ணிடலாம். வாழ்த்து. இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, பொதுவான பலன்கள் தான். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க 10 விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல 8 நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓன அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, 1 to 1 தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.